நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய மற்றும் ஆரோக்கியம் நிறைந்த ரோஜா குல்கந்து சுத்தமான முறையில் வீட்டிலையே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ரோஜா குல்கந்து செய்கிறதுக்கு பன்னீர் ரோஜா எடுத்திருக்கேன். இதில் எதழ மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். பன்னீர் ரோஜாவில் பண்ணும்போது தான் குல்கந்தோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போது எதழ் எல்லாத்தையுமே தனியாக எடுத்தாச்சு. ரோஜா இதழை கழுவி எடுக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி, கல் உப்பு சேர்த்து எல்லா இதழையும் நல்லா அலசி எடுத்துக்கலாம். ரோஜாவில் ஏதாவது மருந்து அடிச்சிருப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஏதாவது அழுக்கு இந்த மாதிரிலாம் இருந்தால் போகிறதுக்காக நான் கல் உப்பு போட்டு அலசி எடுத்திருக்கேன். இப்போது கழுவுன இதழ் எல்லாத்தையுமே நிழல் காய்ச்சலாக தண்ணி எதுவும் இல்லாமல் காய வச்சு எடுத்துக்கலாம். ரோஜா இதழை காய வச்சு எடுத்தாச்சு. இதழ் எல்லாத்தையுமே பொடி பொடியாக நறுக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்படி பொடியாக நறுக்கி வைக்கிறதுனால தேனில் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே ஊறிடும். குல்கந்து இனிப்புக்கு நான் வந்து கற்கண்டு சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு கப்பு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நறுக்கி வச்ச எல்லா ரோஜா இதழையுமே வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிருங்க. இப்போது இதில் ஒரு அரை கப்பு தேன், சுத்தமான தேன் சேர்த்துருக்கேன். நான் எங்கள் வீட்டு மரத்தில் கிடைச்ச தேனை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். தேன் பத்தலைன்னா கடைசியாக வேணும்னா சேர்த்துக்கலாம். இது கூட 2 ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 ஸ்பூன் சோம்பு பொடி சேர்த்துருக்கேன். இது கூட நல்லா பொடி பண்ணி வச்சுருந்த கற்கண்டு பொடியை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே ஒன்றா கலந்து வந்துருச்சு. அது ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு துணி வச்சு மூடி கட்டி வச்சுருங்க. இப்போ இந்த ரோஜா குல்கந்தை 48 நாளைக்கு வெயிலில் வச்சு எடுக்கணும். ஒரு ஒரு நாளும் வெயிலில் வச்சு எடுக்கும்போது நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். வெயிலில் வச்சு எடுக்க எடுக்க அதோட கலர் சேஞ்ச் ஆகிட்டே வரும். தேன் கற்கண்டில் ரோஜா இதழ் நல்லாவே ஊறிடும். நான் டெய்லி கிளறி விடும்போதே கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டே வந்துடுவேன். இது நான் 48 நாள் வச்சு எடுத்தது. இப்படி தான் வரும். தேன் பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்து கிளறி ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். பன்னீர் ரோஜா கிடைக்கும் போது மிஸ் பண்ணாமல் செஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.